பிரபல தர்மஸ்தலா கோயிலை சுற்றி உடல்கள் புதைப்பு விவகாரத்தில் புகாரை வாபஸ் பெறுமாறு புகார்தாரரை மிரட்டியதாக சிறப்பு புலனாய்வு குழுவில் உள்ள எஸ்ஐ மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. போலீஸ் எஸ்ஐ மீது வழக்கறிஞர்கள் கூறும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் என்ன?
கர்நாடக மாநிலம் தக்ஷிண கன்னடா மாவட்டம் பெல்தங்கடி தாலுகாவில் உள்ள தர்மஸ்தலாவில் பிரசித்தி பெற்ற மஞ்சுநாதர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் சாம்ராஜ் நகர் மாவட்டத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஐந்து முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை தூய்மை பணியாளராக பணியாற்றி வந்துள்ளார். அப்போது நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகள் மற்றும் இளம் பெண்களை பலாத்காரம் செய்து கொன்று உடல்களை கோவிலை சுற்றியுள்ள பகுதிகளில் புதைக்க வற்புறுத்தியதாக காவல் நிலையத்திற்கு வந்து புகாரளித்திருக்கிறார். இதுகுறித்து விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து கர்நாடக அரசு உத்தரவிட்டது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கர்நாடக பாதுகாப்பு பிரிவு கூடுதல் டிஜிபி பிரணவ் மொஹந்தி தலைமையில் போலீஸ் அதிகாரிகள் விசாரணையை தொடங்கினர். புகார்தாரரை தர்மஸ்தலாவில் மஞ்சுநாதர் கோவில் அருகிலுள்ள நேத்ராவதி ஆற்றங்கரையோர காட்டிற்கு அழைத்து சென்றனர். அங்கு உடல்கள் புதைக்கப்பட்டிருப்பதாக முப்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட இடங்களை அவர் அடையாளம் காட்டினார். கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்பகுதிகளில் தோண்டி ஆய்வு செய்யும் பணிகளை அதிகாரிகள் குழு தொடங்கியது. ஐந்து இடங்களில் தோண்டியதில் பான் கார்டு, டெபிட் கார்டு உள்ளிட்ட சில பொருட்கள் மட்டுமே கிடைத்துள்ளது. சில தினங்களுக்கு முன்பு ஆறாவது இடத்தில் தோண்டிய போது இரண்டு மண்டை ஓடுகள் உட்பட சுமார் பதினைந்து எலும்புகளை கண்டுபிடித்தன. இதில் ஒரு மண்டை ஓடு ஆண் என்பது தெரிய வந்தது. இந்த எலும்புகள் மரபணு பரிசோதனைக்காக ஆய்வுக்கூடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தற்போது வரை பத்து இடங்களில் தோண்டும் பணி நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் தர்மஸ்தலா வழக்கில் சிறப்பு புலனாய்வு குழுவில் இடம்பெற்றுள்ள உதவி ஆய்வாளர் ஒருவர் மீது புகார்தாரரின் வழக்கறிஞர் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். சிர்சி நிலைய ஆய்வாளரும் சிறப்பு விசாரணை குழுவின் உறுப்பினருமான எஸ் ஐ மஞ்சுநாத கவுடா மீதுதான் அந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளன. அதில் எஸ் ஐ மஞ்சுநாத கவுடா சாட்சியாக உள்ள புகார்தாரரை மிரட்டி புகாரை வாபஸ் பெற வற்புறுத்தியதாக கூறியுள்ளார். புகார்தாரர் சிறையில் அதிக நேரம் செலவிட வேண்டியிருக்கும் என்றும் விரைவில் அவரை போலீசார் தங்கள் காவலில் எடுப்பார்கள் என்றும் அச்சுறுத்தியதாக வழக்கறிஞர் குற்றம் சாட்டினார். மேலும் இந்த விவகாரத்தில் அடையாளம் தெரியாத நபர்களை குற்றவாளியாக அடையாளம் காட்டுமாறும் புகார்தாரரின் வாக்குமூலத்தை விதிமுறைகளை மீறி உதவி ஆய்வாளர் தனது செல்போனில் பதிவு செய்ததாக வழக்கறிஞர் குற்றம் சாட்டினார். மஞ்சுநாத் கவுடாவின் நடத்தையால் தாங்கள் அதிர்ச்சியடைந்ததாக குறிப்பிட்டுள்ள வழக்கறிஞர் சாட்சியை மிரட்டி அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டுமென்றும் வலியுறுத்தியுள்ளார். நாட்டையே உலுக்கிய பெரும் விவகாரத்தில் சாட்சியாக வந்த நபரை காவல்துறையைச் சேர்ந்த ஒருவரே மிரட்டியிருக்கும் சம்பவம் இந்த விவகாரத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.